வணக்கம். டிடி டிவியின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். கண்டி போகம்பர சிறையில் அரசியல் கைதிகளுக்கும் கல்வி அமைச்சருக்கும் இடையில் சந்திப்பு. முதலமைச்சர் விடயத்தில் தமிழரசு கட்சி பின்னடைவு, முதலமைச்சருடன் பேரம். நாடாளுமன்ற செங்கோலினை உறுப்பினர்கள் தொட்டால் எட்டு வாரங்களுக்கு சபை அனுமதி மறுப்பு, புதிய சட்டம். மோசூல் பழைய நகர் மீது ஈராக்கிய படைகள் தாக்குதல். ஐசிசி சாம்பியன்ஸ் கிண்ண தொடரில் மகுடம் சூடப் போவது யார்? இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் பல பரீட்சையில். இனி விரிவான செய்திகள். முதலில் உள்நாட்டு செய்திகள். முல்லேரியாவில் அமைந்துள்ள தொற்று நோய்களுக்கான தேசிய மருத்துவமனைக்கு நேற்று ஜனாதிபதி maithripala srisena கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டார். மருத்துவமனையின் குறைபாடுகள் தொடர்பாக விசாரித்த ஜனாதிபதி அவற்றை துரிதமாக தீர்க்க நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். டெங்கு நோயாளர்களினால் மருத்துவமனை நிரம்பியுள்ளதால் ஏற்பட்டுள்ள இட நெருக்கடியினால் நோயாளர்களை தங்க வைத்தல் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ள போதிலும் நோயாளர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளுடனும் அவர்களை தலங்கம, வேத்தர மற்றும் பிலியந்தலை மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைத்த பின்னர் மருத்துவமனையின் செயற்பாடுகள் மீண்டும் உரியவாறு மேற்கொள்ளப்படுகின்றன. இச்செயற்பாடுகள் தொடர்பாக கண்டறிந்த ஜனாதிபதி வேறு மருத்துவமனைகளுக்கு அவர்களை அனுப்பி வைக்கப்பட்ட நோயாளர்களுக்கான அனைத்து விசேட மருத்துவ சிகிச்சைகளையும் குறைவின்றி வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு ஆலோசனை வழங்கினார். டெங்கு நோயாளர்களின் வார்டு தொகுதியை அவதானித்த ஜனாதிபதி அவர்கள் நோயாளர்களின் விவரங்களை விசாரித்து அவர்களுடன் சிநேகபூர்வ உரையாடலில் ஈடுபட்டார். அதன் பின்னர் மருத்துவமனையின் பணியாட்களுடனான சந்திப்பில் ஈடுபட்டதுடன் மருந்து பொருட்கள் உள்ளிட்ட மருத்துவமனையின் ஏனைய குறைபாடுகள் தொடர்பாக வினவினார். சுகாதார அமைச்சர் ராஜித சேனாரத்ன, மருத்துவமனையின் பணிப்பாளர் தெமுது ரத்நாயக்க உள்ளிட்ட குழுவினர் இவ்விஜயத்தில் இணைந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நீண்டகாலமாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் தமது பாதுகாப்பு தொடர்ந்து உறுதிப்படுத்த வேண்டும் என தமிழ் அரசியல் கைதிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கண்டி போகம்பரத்து சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் தமிழ் அரசியல் கைதிகள் கல்வி ராஜாங்க அமைச்சர் வே ராதாகிருஷ்ணன் மற்றும் கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் அடங்கிய குழுவினர் அண்மையில் சென்று சந்தித்தனர். இதன்போதே தமிழ் அரசியல் கைதிகள் இக்கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். அத்தோடு அரசியல் கைதிகள் ஒவ்வொருவர் மீதும் எட்டு தொடக்கம் பத்து வரையிலான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் இதன் தீர்ப்புகள் ஒவ்வொரு விதமாக வருவதால் தாங்கள் எவ்வளவு காலம் சிறை வாழ்க்கையை அனுபவிக்கப் போகின்றோம் என்று தெரியவில்லை என்றும் அரசியல் கைதிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். அத்தோடு யுத்தத்தின் பின்னர் தம்மை புனர்வாழ்விற்கு உட்படுத்தவோ அல்லது விடுவிப்பது தொடர்பாகவோ தகவல் இல்லை எனவும் தமிழ் அரசியல் கைதிகள் குறிப்பிட்டுள்ளனர். இதனையடுத்து இவ்விடயம் தொடர்பாக நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்சவிடம் கலந்துரையாடுவதாகவும் ஒன்று அல்லது வருடம் இரண்டு மூன்று வருடங்கள் சிறை தண்டனை பெற்றவர்களுக்கு புனர்வாழ்வு அளிப்பதற்கு சிறைச்சாலைகள் மறுசீரமைப்பு புனர்வாழ்வளிப்பு அமைச்சர் சுவாமிநாதனுடன் கலந்துரையாடுவதாகவும் இராஜாங்க அமைச்சர் இராதாகிருஷ்ணன் குறிப்பிட்டுள்ளார்.
இன்றைய தினம் நாங்கள் இந்த பல்லேகல சிறைச்சாலையிலே தமிழ் அரசியல் கைதிகளை சந்திக்க வந்தோம். இந்த நிலையிலே அவர்கள் அவர்கள் தங்களுடைய துன்ப துயரங்களை பற்றி சொன்னார்கள். ஏனென்றால் ஏற்கனவே அவர்கள் பல குற்ற செயல், அதாவது இலங்கையினுடைய பயங்கரவாத சட்டத்தின் அடிப்படையிலே இவர்கள் கைது செய்யப்பட்டதாகவும், பயங்கரவாத விடுதலையின் போது இவர்கள் கவனிக்கப்படவில்லை என்றும், இவர்களுடைய ஒவ்வொருவருக்கும் கிட்டத்தட்ட ஏழு எட்டு வழக்குகள் இருப்பதாகவும், ஒவ்வொரு வழக்கிலும் ஒவ்வொரு வகையான தீர்ப்புகள் வருகின்ற காரணத்தினால் இவர்கள் இன்னும் எவ்வளவு காலம் சிறையில் வாடுவது என்பதை பற்றி மிகவும் துன்பகரமான தங்களது நிலையை சொன்னார்கள். ஆகவே நாங்கள் இதை பற்றி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச அவர்களோடையும், அதே போல சில பேருடைய த தண்டனைகள், அதாவது ஒரு வருடம் ரெண்டு வருடம் பெற்றவர்களுடைய தண்டனை குறைவடைய காலத்தை கௌரவ சுவாமிநாதன் அவர்களோடையும் பேசி அதற்கான நடவடிக்கை எடுப் எடுப்பதாக நானும் கௌரவ வேலுக்குமார் அவர்களும் தெரிவித்து வந்திருக்கின்றோம். திரு வேலுக்குமார் அவர்கள் அடிக்கடி இந்த சிறைச்சாலையினுடைய இந்த கைதிகளை வந்து பார்ப்பது, அவர்களுக்கு ஆறுதல் சொல்வது ஒரு மிக முக்கியமான கட்டமாக இருக்கின்றது.
அவர்கள் விசேடமான கோரிக்கைகளை ஏதோ உங்கள்கிட்ட முன் வச்சிருக்கிறாங்களா?
குறிப்பாக அமைச்சர் அவர்கள் சொன்னது போல அவர்களுக்கு இருக்கின்ற வழக்குகளை மிக விரைவாக விசாரணை செய்து இப்போது இருக்கின்ற புனர்வாழ்வினை அடிப்படையாக கொண்டாவது அல்லது அவர்களுக்கு ஒரு பொது மன்னிப்பின் கீழாவது அந்த வழக்குகளை மிக வேகமாக விசாரணை செய்து தங்களை விடுவிப்பதற்குரிய ஏற்பாடுகளை செய்து தருமாறும், அதே போல இந்த சிறைச்சாலைக்குள் இருக்கும் வரைக்கும் அவர்களினுடைய சிறைச்சாலையிலே பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்வதற்குரிய அந்த ஏற்பாடுகளை செய்து தருமாறும் அமைச்சரிடம் அவர்கள் கோரிக்கையை முன்வைத்தார்.
டீட்டெயில்ஸ் தெரியும்.
அஹ் அவர்களுடைய பாதுகாப்பு சம்பந்தமாக சிறைச்சாலைக்குள்ளே ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறதா?
எவ்வித பிரச்சனையும் தற்போதைக்கு இதுவரைக்கும் எவ்வித பிரச்சனையும் இல்லை. அவர்கள் மிக சுமூகமாக வழிநடத்தப்படுகின்றார்கள். அது தொடர்ந்து அதே நிலைமை காணப்பட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய கோரிக்கையாகும்.
இங்கே ஒரு பெண் கைதியும் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சது. ஒரு எட்டு எட்டு வருஷத்துக்கு முதல்ல ஒரு பெண் கைதி இப்பொழுது வந்து எங்களை அவரும் சந்தித்தார்.
அவரும் அஹ் அவர் என்ன மாதிரியான இதுகள் அவர் இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கார்?
அவரும் அவரும் அந்த
அரசியல் கைதியாக தடை.
பயங்கரவாத குற்ற செயல்களில் அஹ், ஈடுபட்டதாகத்தான் அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
எத்தனை பேர் சார் இருக்கிறாங்க?
அவங்கள பதினாறு பேர் இருக்கிறாங்க.
மொத்தம் பதினாறு பேர்.
மொத்தம்.
கடந்த பதினோராம் தேதி அதிகாலை தர்மபுரம் கல்லாறு பகுதியில் அறுபது பவுன் நகை மற்றும் நான்கு லட்சம் ரூபாய் பணம் திருடர் குழுவால் கொள்ளையிடப்பட்டதனை அடுத்து சந்தேக நபர் ஒருவரை தர்மபுரம் போலீசார் கைது செய்திருந்தனர். அவரிடம் போலீசார் நடத்திய மேலதிக விசாரணைகளின் பொழுது மேலும் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதுடன் ஒரு தொகை நகைகள், பணம் என்பனவும் மூன்று வாள் மற்றும் கொள்ளையடித்த பணத்தில் வாங்கப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் மூன்று மோட்டார் சைக்கிள்கள் என்பன போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளன. மீட்கப்பட்ட நகைகளில் தர்மபுரம் கல்லாறு பகுதியில் களவாடப்பட்ட நகைகளில் சிலவும் இம்மாதம் கிளிநொச்சி கனகாம்பிகை குள பகுதியில் இடம்பெற்ற திருட்டில் களவாடப்பட்ட சில நகைகளும் இருப்பதாக உரிமையாளர்களால் போலீஸ் நிலையத்தில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர் ஐந்து பேரும் கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட போது சந்தேக நபர்களை பதினான்கு நாட்களுக்கு விளக்கம் மறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் குற்றவாளிகள் என சந்தேகிக்கப்படும் மேலும் நான்கு நபர்கள் தலைமறைவாகியுள்ளதாகவும் அவர்களை தேடும் பணியில் கிளிநொச்சி முல்லைத்தீவிற்கான பிரதி போலீஸ் மாதிபர், போலீஸ் அத்தியட்சகர் மற்றும் உதவி போலீஸ் அத்தியட்சகர்களின் ஆலோசனையின் பேரில் தருமபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி டி எம் சதுரங்க மற்றும் ராமநாதபுரம் பிரிவு பொறுப்பதிகாரி டி சுபேசன் ஆகியோரின் தலைமையிலான குழுக்கள் ஈடுபட்டு வருகின்றன. மேலும் கடந்த வருடம் கிளிநொச்சியில் இடம்பெற்ற கொள்ளை சம்பவங்களுடன் இந்த குழு சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்னும் சந்தேகத்தின் பேரில் மேலும் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு அமைச்சர்கள் விவகாரம் எந்த தரப்பினரையும் பாதிக்காத வகையில் நிதானமாகவும் சமாதானத்துடனும் முன்னெடுக்கப்பட வேண்டும் என யாழ் ஆயர் ஜஸ்டின் பெனார்ட் ஞானப்பிரகாசம் ஆண்டகை வேண்டுகோள் விடுத்துள்ளதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். மாவை சேனாதிராஜா வடக்கு மாகாண அமைச்சர் எஸ் சத்தியலிங்கம் மற்றும் மாகாண சபை உறுப்பினர் பரஞ்சோதி உள்ளிட்ட குழுவினர் இன்று யாழ் ஆயரை சந்தித்து வடக்கு மாகாண அமைச்சர்கள் தொடர்பான பிரச்சினைகளை தெளிவுபடுத்தியுள்ளனர். இதன்போதே யாழ் ஆயர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டதாக ஊடகங்களிடம் மாவை சேனாதிராஜா தெரிவித்தார். அத்தோடு குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படாத அமைச்சர்களான சத்தியலிங்கம் மற்றும் டெனீஸ்வரன் ஆகியோர் தொடர்பில் நிபந்தனைகளின் அடிப்படையில் சமாதான ரீதியில் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் யாழ் ஆயர் குறிப்பிட்டதாக மாவை தெரிவித்தார். இதேவேளை வடக்கு அமைச்சர்களது பிரச்சினை தொடர்பாக முதலமைச்சர் விக்னேஸ்வரனுடன் எதிர்க்கட்சித் தலைவர் சம்பந்தன் கலந்துரையாடி வருவதாகவும் முதலமைச்சருக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட நம்பிக்கையில்லா பிரேரணை மீள பெறப்படும் என தான் நம்புவதாகவும் ஊடகங்களிடம் மாவை சேனாதிராஜா குறிப்பிட்டார். குறித்த சந்தர்ப்பத்தை சந்திப்பை அடுத்து நல்லை ஆதீனத்தையும் மாவை சேனாதிராஜா உள்ளிட்ட குழுவினர் சந்தித்து கலந்துரையாடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஆயருடைய கருத்து, நாங்கள் இதை ஒரு சமாதானமாக ஒருவரும் பாதிக்கப்படாமல் இதை தீர்த்து தீர்க்க வேண்டும், அதுக்கு எல்லாரும் நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்று எங்களிடம் கேட்டிருக்கின்றார். நாங்கள் தாராளமாக ஒரு சமாதான முறையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டவர்களை விட குற்றமற்றவர்களாக காணப்பட்டவர் மீது ஒரு நடவடிக்கை எடுப்பதை தவிர்த்து கொள்வது, அதற்கு ஒரு நிபந்தனை விதிக்காமல் சமாதான முறையில் ஒத்துக்கொள்ளப்பட்ட விடயங்களில் அதை தாமதித்து இன்னும் குழப்பத்தை ஏற்படுத்தாமல் ஒரு சமாதான முறையில், அமைதியான முறையில் இந்த எழுந்திருக்கின்ற மாகாண சபையான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்பதில் நாங்களும் ஆயருக்கும் அவர்கள் தொடர்ச்சியான அவரும் முயற்சிப்பதாக அறிகின்றோம். இதை சமாதானமாக தீர்க்க வேண்டும் என்று.
கிழக்கு பல்கலைக்கழகத்தின் இருபத்தி ஓராவது பொது பட்டமளிப்பு விழா புதிய வேந்தர் வைத்திய கலாநிதி வேல் முருகு விவேகானந்த ராஜாவின் தலைமையில் இடம்பெற்றது. பட்டமளிப்பு விழா மட்டக்களப்பு வந்தாறு மூலை வளாக நல்லையா மண்டபத்தில் இன்று காலை ஆரம்பமானதுடன் முற்பகல் மற்றும் பிற்பகல் ஆகிய இரு நேர அட்டவணைப்படி நான்கு அமர்வுகளாக இந்த பட்டமளிப்பு இடம்பெறுகின்றது. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் மட்டக்களப்பு வந்தாறு மூலை மற்றும் திருகோணமலை ஆகிய வளாகங்களைச் சேர்ந்த உள்வாறு மற்றும் வெளிவாரி பட்ட படிப்பை பூர்த்தி செய்த எண்ணூற்று ஐம்பத்தி இரண்டு பேர் இதன்போது பட்டம் பெற்றுக் கொண்டுள்ளனர். கலை கலாச்சார பீடம், சௌக்கிய பராமரிப்பு விஞ்ஞானங்கள் பீடம், சித்த மருத்துவ கற்கைகள் பிரிவு, வணிக முகாமைத்துவ பீடம், விவசாய பீடம், தொடர்பாடல் மற்றும் வியாபார கற்கைகள் பீடம், பிரயோக விஞ்ஞான பீடம், சுவாமி விபுலானந்தா அழகியல் கற்கைகள் நிறுவனம் ஆகியவற்றில் பட்டப்படிப்பை மேற்கொண்டவர்களே பட்டங்களை பெறுகின்றனர். அதிகூடிய அளவாக கலை கலாச்சார துறைகளில் கற்ற நானூற்று ஐம்பது பேரும், வைத்தியத்துறையில் ஐம்பது பேரும், விவசாயத்துறையில் பதினோரு பேரும், சித்த மருத்துவத்துறையில் பத்து பேரும் பட்டம் பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. நிகழ்வில் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் கலாநிதி தங்கமுத்து ஜெயசிங்கம், விரிவுரையாளர்கள், பட்டதாரி மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள், உறவினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கடந்த ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி இடம்பெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கிழக்கு பல்கலைக்கழகத்தின் இருபத்தோராவது பொது பட்டமளிப்பு விழா புதிய வேந்தர் நியமனம் இடம்பெறும் வரை கால வரையறை இன்றி பிற்போடப்பட்டு வந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு தரப்பினரையும் தாக்குவதற்கும் தாழ்வாக கவனிப்பதற்கும் மதங்களை கைப்பொம்மையாக பயன்படுத்த வேண்டாம் என கார்டினல் மெல்கம் ராஜ் தாண்டகை கூறியுள்ளார். அவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்வார்களானால் அது நாட்டிற்கு இழைக்கப்படும் துரோகம் என்று அவர் சுட்டிக்காட்டினார். கிறிஸ்தவ மற்றும் கத்தோலிக்க மத தலங்களுக்கு அண்மை காலமாக தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படும் கருத்துக்களில் உண்மை இல்லை என அவர் செய்திச் சபைக்கு தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற அமர்வுகள் இடம்பெறும் பொழுது உறுப்பினர்கள் யாரேனும் செங்கோலை தொட முனைந்தால் அவர்களுக்கு எட்டு வாரங்களுக்கு நாடாளுமன்ற அமர்வுகளில் பங்கேற்க தடை விதிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சபை அமர்வுகளின் போது செங்கோலை தொடுதல் அல்லது ஒழுக்கத்தை மீறும் வகையில் உறுப்பினர் ஒருவர் செயற்படுவாராயின் அது அவரது முதலாவது சந்தர்ப்பம் என்றாலும் அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு நாடாளுமன்றத்தில் முன்மொழியப்பட்ட புதிய உத்தேச நிலையியல் கட்டளையின் இறுதிச் சட்டமூலத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தொடர்ந்தும் சபை அமர்வுகளின் போது அநாகரிகமாக நடந்து கொள்வதன் மூலம் நிலையியற் கட்டளை சட்டத்தினை மீறுவாராயின் நாடாளுமன்ற நேரடி ஒளிபரப்பினை உடன் இடைநிறுத்த சபாநாயகருக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடல் எல்லையை தாண்டி சட்டவிரோதமான மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்கள் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடற்படையினரால் இன்று அதிகாலை அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் நெடுந்தீவு மேற்கு திசை கடற்பரப்பில் அவர்கள் மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த நிலையில் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ் இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் மன்னார் பொது விளையாட்டு மைதானத்தில் நேற்று மாலை ஆறு முப்பது மணியளவில் இடம்பெற்ற யோகாசன நிகழ்வுகளில் மன்னார் கல்வி வலயத்திற்குட்பட்ட பாடசாலைகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மாணவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். மன்னார் வலய கல்வி பணிப்பாளர் சுகந்தி செபஸ்டியன் தலைமையில் இடம்பெற்ற குறித்த யோகாசன நிகழ்வில் இந்திய துணை தூதுவர் ஆர் நடராஜன், மன்னார் மறைமாவட்ட அப்போஸ்தலிக்க பரிபாலகர் ஜோசப் கிங்ஸ்லி சுவாம்பிள்ளை ஆண்டகை, பாடசாலைகளின் அதிபர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு நகரில் கொட்டப்படும் குப்பைகளை குறித்த இடங்களில் இருந்து விரைவாக அகற்றுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு பிரதமர் ரணில் விக்ரமசிங்க கொழும்பு மாநகர ஆணையாளருக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். பிரதமர் ரணில் விக்ரமசிங்க இன்று காலை கொழும்பு நகரில் குப்பைகள் கொட்டப்பட்டுள்ள இடங்கள் பலவற்றை கண்காணித்துள்ளார். இதன்போதே அவர் இந்த ஆலோசனையை வழங்கியுள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் வறட்சியினால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவ்வாறான நிலைமைகள் தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்தப்படுவது அவசியம் என ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி உனா மெக்குலே தெரிவித்துள்ளார். வடக்கு விஜயம் செய்து கிளிநொச்சியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வரும் காணாமலாக்கப்பட்டோரது உறவினர்களை சந்தித்தார். கிளிநொச்சியில் நூறு நாட்களை கடந்து காணாமற் போனோரின் உறவுகள் போராட்டம் நடத்தி வரும் நிலையிலேயே இச்சந்திப்பு இடம்பெற்றது. பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டார். அங்கு மேலும் தெரிவித்த அவர், நேற்று ஆளுநரை சந்தித்து கலந்துரையாடியிருந்தேன். அதன்போது காணாமலாக்கப்பட்டோர் விவகாரம், காணி பிரச்சினை, அபிவிருத்தி என்பன தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. ஐநா இலங்கையின் இடைக்கால நீதி முறைமை மட்டுமின்றி அபிவிருத்தி மற்றும் மனிதாபிமான செயற்பாடுகள் குறித்தும் கவனம் செலுத்தும். அதேவேளை தென்னிலங்கையில் ஏற்பட்டுள்ள வெள்ளம் மற்றும் வடக்கு கிழக்கில் நிலவும் வறட்சி நிலைகள் என்பன தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது என்றார்.
எங்களிடம் வந்திருந்தார். அவர் தான் வருவதாக முன்னதாகவே அறிவித்திருந்தார். தான் ஒன்பது மணிக்கு இங்கு வர உள்ளதாகவும் எம்மை இங்கு பிரசன்னமாக இருக்கும்படியும், அதேபோல் அவர் குறித்த நேரத்திற்கு வருகை தந்திருந்தார். வருகை தந்த போது அவர் கூறியிருந்தார், தான் சென்ற தடவை நாங்கள் அழைத்து வந்ததாகவும் இந்த முறை தானாகவே வந்திருந்ததாகவும் குறிப்பிட்டார். நாம் அதற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டோம். ஏனென்றால் மற்றவர்கள் நாம் அழைத்த போதும் வராமல் இருக்கும் போது சென்ற தடவை வந்து அழைத்து எமது மக்களின் கண்ணீரை பார்த்து அதனால் ஈர்க்கப்பட்டு இன்று தானாக வந்திருந்தார். வந்து எல்லோரது நலன்கள் எல்லாத்தையும் விசாரித்தார். அதைவிட தான் ஜனாதிபதியுடன் நாங்கள் சந்தித்ததை அறிந்ததாகவும் பத்திரிகை வாயிலாகவும் ஜனாதிபதியுடன் உரையாடியதன் மூலமும் அறிந்ததாகவும் கூறினார் கூறினார். பின்பு நாம் அவரிடம் கூறியிருந்தோம், ஜனாதிபதியிடம் என்னென்ன கதைக்கப்பட்டது என்பதை கூறி அவரிடமும் ஒரு ஜனாதிபதிக்கு கையளிக்கப்பட்ட மகஜரின் ஒரு பிரதியை கொடுத்து விளக்கம் அளித்திருந்தோம். நாம் அவரை கேட்டுக்கொண்டோம், ஜனாதிபதிக்கு கொடுத்த மகஜரில் குறிப்பிடப்பட்ட விடயங்களை ஜனாதிபதி நிறைவேற்றுவதாக கூறியுள்ளார் என்றும் அதை அவர் உரிய நேரத்தில் நிறைவேற்றுவதற்கு ஐநாவும் ஐநாவில் அங்கம் வகிக்கும் நாடுகளின் தூதுவராலயங்களுக்கு ஒரு கூறி அவர்கள் மூலமாகவும் ஒரு அழுத்தத்தை கொடுத்து ஜனாதிபதி எமக்கு உரிய காலத்தில் எமக்கு பதிலை தர உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். அதை விட இன்னொன்றையும் கேட்டுக்கொண்டோம். அவர் காணால் போனோர் அலுவலகம் பற்றியும் அதில் பிரஸ்தாபித்தபடியால் நாம் அதை கூறியிருந்தோம். எமக்கு காணால் போனோர் அலுவலகம் தற்போது முக்கியமில்லை, அதை நாம் நம்பவும் இல்லை. ஏனென்றால் ஏற்கனவே பல ஆணைக்குழுக்கள் வந்து போய்விட்டன. எனவே எமக்கு நம்பிக்கை இல்லை. அதில் நம்பிக்கை வருவதா இருந்தால் நாம் கேட்ட பட்டியலை அதை வெளியிடுவதன் மூலம் எமக்கு அந்த அலுவலகத்தில் ஒரு நம்பிக்கை பிறக்க செய்ய வேண்டும். அப்போதுதான் இதை தந்து விட்டார்கள், அதிலும் ஏதாவது செய்வார்கள் என்று எமக்கு ஒரு நம்பிக்கை வரும் என்று கூறினோம். அதை ஏற்றுக்கொண்டார். அதை விட ரெண்டு வருட காலம் கொடுத்தமைக்காக யுஎன் மீது நாங்கள் கோபமாக இருந்தோம் சென்ற தடவை என்று கூறியிருந்தார். உண்மை. ஏனென்றால் சென்ற தடவை வந்தபோது நாங்கள் எங்களின் விருப்பத்தை கேட்காது ரெண்டு வருடம் கால நீடிப்பு கொடுத்து விட்டீர்கள் இலங்கைக்கு பொறுப்பு கூறலுக்கான கால நீடிப்பு என்று சொல்லி கேட்டிருந்தோம். தற்போது சொல்லியிருக்கிறோம், ரெண்டு வருட கால நீடிப்பு கொடுத்து அதில் ஆறு ஆறில் ஒரு பகுதி முடிவடைந்து விட்டது. அதாவது நாலு மாதம் முடிவடைந்து விட்டது. இன்னும் எதுவும் உருப்படியாக நடக்கவில்லை. எனவே ஒரு டைம் ஆற போட்டு அவைகளை கொண்டு அதை நடைமுறைப்படுத்துவதற்கு ஏதாவது ஆவணம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். அதற்கு அவர் அதை ஞாபகப்படுத்தியதற்கு நன்றி என்றும் கூறி தாம் கட்டாயம் அதை செய்வோம், அது தமது பொறுப்பு என்றும் கூறி சென்றுள்ளார். அதை விட அது தான் தொடர்ந்தும் எங்களை அவதானித்துக் கொண்டிருப்பதாகவும் பத்து நாட்களுக்கு முன்பு ஐநாவின் ஆணையாளர் நாயகம் பிரதம மந்திரியுடன் கதைத்ததாகவும் அப்போது அவர் காணால் போனோர் அலுவலகம் பொறுப்பு கூறல் பற்றி கலந்துரையாடியதாகவும் கூறினார். நாம் எமது நலன் பற்றி தொடர்ந்து நம்முடன் தொடர்பில் இருக்கும்படி கேட்டுக்கொண்டோம்.
விளம்பர இடைவெளியை தொடர்ந்து வெளிநாட்டு செய்திகள் தொடரும்.